நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் பத்தாம் பாவகத்தில் நீச்சமாக இருக்கிறார். நீச்சமாக உங்களுடைய ராசிநாதன் இருக்கும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இன்னைக்கு இருக்கும். குறிப்பாக தலைவலி, தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், புதன் வந்து நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர். ஒற்றை தலைவலி, மைக்ரேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அழுத்தங்கள் அதிகமாக இன்னைக்கு இருக்கும். அதே நேரத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மையெல்லாம் இருக்கும். நம்ம மேலேயே ஒரு கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது. நோய்கள், கடன்கள் போன்ற விஷயங்கள்ல மனசு வந்து அலைப்பாயும். ஒரு குறிப்பிட்ட முடிவை வந்து எடுக்கிறதுக்குள்ள மிகப்பெரிய சிக்கல்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய கிரகங்கள், யோக கிரகங்கள் எல்லாமே வலிமையாக இருக்கிறதுனால எல்லாமே அது சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். உங்களுடைய மனசு தான் அதை பெருசாக நினச்சிட்டு இருக்கு, பயந்துகிட்டே இருக்குமே தவிர அந்த விஷயங்கள், அந்த துன்பங்கள் எல்லாமே ஒரு சாதாரண விஷயம்தான். ஓகேங்களா? உங்களுடைய ராசியிலேயே மிதுனத்திலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு ஆகவே ஆகாத ஒரு மிகப்பெரிய எதிரி நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி என்ன பண்ணுவார்? கடனை கொடுப்பாரு, நோயை கொடுப்பாரு, வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு. எல்லாத்தையும் அவர் கொடுக்க மாட்டார். நம்மளுடைய குணம், நம்மளுடைய எண்ணங்களே நம்ம எதிரிகளை உருவாக்கக்கூடிய அமைப்புலாம் இந்த நாளில் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கோங்க, யோசிச்சு செயல்படுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடாதீங்க. யாராவது வந்து உங்களை ஈஸியாக ட்ரிகர் பண்ணி மற்றவங்கக்கிட்ட நீங்களை எதிரியாக உங்களை காட்டிட்டு போயிடுவாங்க. பின்னாடி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம மேலே தான் தப்புன்னு ஆயிரும். அதனால பொறுமையாக இருங்க, உடனே முடிவெடுக்காதீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய முடிவுகளை வந்து இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. பொறுமையாக இருந்து உங்களுடைய சுகமான ஒரு நாள் வரும் பொழுது கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க, நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் பத்தில் உச்சமாக இருக்கிறது பதவி கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் வந்து உண்டாகும். உங்களுடைய வேலையின் மூலமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள், மேனேஜர்ஸ், கூட இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களை புகழ்வாங்க. அதன் மூலமாகவே உங்களுடைய செல்வாக்கு வந்து உயரும். குறிப்பாக வந்து சுபகாரிய விஷயங்கள் நடக்கும். பத்துல சுக்கிரன் இருந்து நாலாம் இடத்தை வந்து சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகம்னா என்ன? திருமணமாகாத இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண கை திருமண விஷயங்கள் வந்து கைகூடி வரும். ஆண்களுக்கும் கைகூடி வரும். வீடு வாங்குவீங்க, சொந்தமாக வந்து வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, பழைய வீடை எடுத்து கட்டி ஆல்டர் பண்ணுவீங்க. ஸோ கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கிற மூலமான சுபகாரிய விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கும். உங்கள் சொந்தக்காரங்களே ஆச்சரியப்படுவாங்க, சாதாரணமாக இருந்தால் இன்னைக்கு ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரியான நாள் தான் இந்த இந்த நாள். ஸோ உங்களுடைய ஒரே ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னா இன்றைய தினம் பொறுமை, நிதானம். யார் சொன்னாலும் டெம்ட் ஆகாதீங்க, முடிவெடுக்காதீங்க. அது மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக, அது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த நாள் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி வந்து கர்மக்காரகன், நோய்க்கு அதிபதி. ஏன்னா எட்டாம் அதிபதியாகவும் மிதுனத்துக்கு வர்றதுனால உங்கள் தந்தையின் மூலமான ஆரோக்கியத்தில் சில சில கோரு சில சில பிரச்சனைகள் உண்டாகும். அந்த பிரச்சனையின் மூலமான மருத்துவ செலவுகளுக்கு நீங்கள் பணம் சில விரயம் செய் விரயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே நேரத்தில் தந்தையின் மூலமான ஆதாயங்கள் இருந்தாலுமே அவருடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த நாள். அடுத்ததாக வந்து ஐந்தாம் இடத்துல துலாத்துல சந்திரன் இருக்கிறது. காதல் விஷயங்கள், காதல் விஷயங்கள், லௌகிக விஷயங்கள், திருமண உறவுகள், கணவன் மனைவிக்கும் அந்யோன்யம் போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். நிச்சயமாக வந்து இன்றைய நாள் ஒரு அருமையான ஒரு நாள். நிதானம் தேவை. அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான ஒரு பொறுப்பான இடத்தை உயர்த்தும். நன்றி.